அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. இன்று ஆவணி மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 23/8/2024. இன்று எந்தெந்த நாடக மன்றங்கள் எங்கெங்கே போகுது என்று பார்க்கலாம். இன்று அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம். இன்று அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் மருத்துவாம்பாடி. மருத்துவாம்பாடி இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து சேத்பட் போகிற ரூட்டில் மருத்துவாம்பாடி என்ற கிராமத்தில் இன்று முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ராஜா நாடக மன்றம். ராஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பூண்டி. பூண்டி இது வை எப்படின்னா வாலாஜாலேருந்து அணைக்கட்டு ரோடு, அதாவது நம்ம வாலாஜா பஸ் ஸ்டாண்டு போயிட்டீங்கன்னா அணைக்கட்டு ரூட்டில் பூண்டி என்ற கிராமத்தில் ராஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் குப்பை நல்லூர் வை உத்திரமேரூர். உத்திரமேரூர் கேட்டிங்கன்னா கரெக்டாக குப்பை நல்லூர் சொல்லுவாங்க. இது நேற்று நடக்க வேண்டிய நாடகம் இன்று நடக்கிறது. குப்பை நல்லூர் வை உத்திரமேரூர். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அலத்தரை. அலத்தரை அப்படின்னா வந்தவாசிலிருந்து அரியாத்தூர், அரியாத்தூர் போகிற வழியில் அலத்தரை என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆரணி புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சித்தாத்தூர். சித்தாத்தூர் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா செய்யாறுலேருந்து மாங்கால் கூட்டுரோடு போகிற வழியில பாண்டியம்பாக்கம் கூட்டுரோடு போனீங்கன்னா சித்தாத்தூர் என்ற கிராமத்தில் இன்று புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மாந்தாங்கல் காந்தி நகர். மாந்தாங்கல் காந்தி நகர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காட்டிலேருந்து முத்துக்கடை போயிட்டீங்கன்னா அம்மூர் ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழியிலே மாந்தாங்கல் காந்தி நகர். இது கரெக்டாக முத்துக்கடை போய் கரெக்டாக சொல்லிவிடுவாங்க. மாந்தாங்கல் காந்தி நகரில் மனோ நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தாலிக்கால். தாலிக்கால் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு பெருங்குட்டூர், பெருங்குட்டூர் வந்து வெண்பாக்கம் போனீங்கன்னா வெண்பாக்கம். ஏன்னா தாலிக்கால்னாவே 2 கிராமம் இருக்குது. ஒன்று வந்து பானாவரம் பக்கத்தில் இருக்குது, அங்கே இல்லை சோழிங்கராண்ட. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாக்கம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பெருங்குட்டூர், கலவை பெருங்குட்டூர் வெண்பாக்கம். வெண்பாக்கம் பக்கத்தில் தாலிக்கால் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் இருக்கின்றது. இன்று இத்தனை நாடகமன்றம் தான் நாடகம் இருக்கிறது. இன்று நாடகம் எதனா தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய மன்றம் இருக்கிறது. சிறப்பான முறையில் ஒப்பந்தம் செய்து தருகிறோம். எங்களுக்கு நல்லதோர் வாய்ப்பளித்து வரும் அனைத்து கிராம பொதுமக்களுக்கும் எங்கள் நாடக கலை ரசிகர்களுக்கும் அன்பார்ந்த நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.